தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவர் தோல்வியடைவார் என பரபரப்பு சர்வே ஒன்று வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக இரண்டாவது மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்த விஜய் அவர்கள் அடுத்த கட்டமாக ஈரோட்டில் இருந்து தனது பிரச்சார பயணத்தை தொடங்க இருப்பதாகவும் தகவலானது வெளிவந்திருக்கு. அநேகமா இந்த மாத இறுதியில் இருந்து விஜய் தேர்தல் பிரச்சார பயணம் இருக்கும் என்று சொல்லப்படுது. இதற்கு 2 கோடி மதிப்புள்ள பிரத்யேக கேரவன் பேருந்து ஒன்றும் பூஜை போட்டு தயார் நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த கேரவன்ல உள்ளே இருந்து வெளியே வருவதற்கு லிப்ட் வசதியும் இருக்கிறது. மேலும் உணவு உண்பதற்கு, டிவி பார்ப்பதற்கும் படுத்து தூங்குவதற்கும் என தனித்தனி வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. தொலைதூர பயணத்தை சொகுசாக மேற்கொள்ளும்படி இந்த பேருந்தானது தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவலானது வெளிவந்திருக்கு. இந்த பேருந்தானது பெங்களூரிலிருந்து வாங்கப்பட்டு தமிழ்நாட்டில் மறு வடிவமைப்பு செய்யப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இதற்கிடையே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என சுமார் 20 தொகுதிகளை தேர்வாக்கி இருக்கிறார். இதனை தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த 4 பேர் கொண்ட தேர்வுக்குழு முடிவு செய்து வைத்திருக்கிறது. அநேகமா அவர் சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிடலாம்னு பேசப்பட்டு வருது. இதற்கிடையே தான் தமிழக வெற்றிக் கழகம் குறித்து தமிழ்நாடு முழுவதுமே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் இளைய தலைமுறைகள் ஓட்டு அதிகமாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என தெரிய வந்திருக்கு. அதே சமயம் இளைய தலைமுறைகள் ஓட்டு மட்டும் வெற்றியை நிர்ணயிக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் தற்பொழுது திமுக, அதிமுக ஆகிய 2 கட்சிகளும் வலுவான கூட்டணிகளை அமைத்து இருக்கின்றனர். நடிகர் விஜயை எதிர்கொள்வதற்காக மிக பலமான வேட்பாளர்களை நிறுத்தப்படுவார்கள் என்று சொல்லப்படுது. திமுக, அதிமுக என பலம் கொண்ட 2 கட்சிகளின் வேட்பாளர்களை தன்னந்தனி ஆளாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தோற்கடிக்க முடியாது என்பது புதிய பரபரப்பு தகவலாகவே தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதற்கிடையே பிரேமலதா விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி பேச்சு நெருங்கி வந்திருக்கிறது. விரைவில் தேமுதிக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் ஒன்றாக கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் என்ற தகவலை விஜய் நன்கறிந்து வைத்திருக்கிறார். இதன் காரணமாக தான் அவர் எப்படியாவது காங்கிரஸ் கட்சியை தனது கூட்டணியில் சேர்த்துவிட வேண்டும் என தீவிர முயற்சியும் செஞ்சுட்டு வராரு. தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரையில காங்கிரஸ், தேமுதிக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் ஒருங்கிணைந்தால் விஜயின் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.